வணக்கம். இது உங்கள் கற்பி சுவாமிநாதன். கற்பி அலைவரிசைக்காக mind your mind, master your mind அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கும். அதை பற்றிய ஒரு விரிவான ஒரு மன சிக்கல்களுக்கு உள்ளாகிற, மன அழுத்தங்களுக்கு உள்ளாகிற விஷயங்களை இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கீதாஞ்சலியில ஒரு பாடல். எங்கு மனம் பயமற்று விளங்குகிறதோ, எங்கே தலை கம்பீரமாக நிமிருகிறதோ, எங்கு அறிவு சுதந்திரத்துடன் பொழிகிறதோ, எங்கு குறுகிய சாதி மத பிளவுகளால் உலகம் உடையாமல் உருப்பெற்றிருக்கிறதோ, எங்கு உண்மையின் ஆழத்தினின்று சொற்கள் உதயமாகின்றனவோ, எங்கே தளரா முயற்சி பரிபூரணத்தை நோக்கி கைகளை பரப்புகிறதோ, எங்கு பகுத்தறிவென்னும் தெளிந்த ஆறு மாண்டொழிந்து பழக்கங்களான பயங்கர பாலை மணல் பாயாது மீள்கிறதோ, எங்கே விரிந்த சிந்தனையிலும் செயலிலும் எனது உள்ளத்தை நினது அருள் இழுத்து செல்கின்றதோ, அந்த சுதந்திர சொர்க்கத்தில் என் அப்பனே எனது நாடு விழித்தெழுதுவதாக, எனது நாடு விழித்தெழுவதாக அப்படின்னு ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருக்கிறாரு. எங்கே மனம் பயமற்று விளங்குகிறதோ, எங்கே தலை கம்பீரமாக நிமிர்கிறதோ, அங்க மனம் வந்து தெளிவா இருக்கு, கம்பீரமா இருக்கு, மனம் நம்பிக்கை உற்று இருக்கிறது, மனதிற்கு ஒரு தெம்பு கிடைக்கிறது. அப்பதான் இதெல்லாம் செய்ய முடியும். மனம் பயத்தோட இருந்ததுன்னா ஆஹ் இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமா இருக்கும். மன மனத்தோட சீர்குலைவுகள் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். மன நோய்க்கான காரணங்களை ஏற்கனவே நம்ம அடுக்கியிருந்தாலும் ஆஹ் இப்போ ஒரு சில புதிய விஷயங்களை இன்னைக்கு தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதற்கான வீடியோ தான் இது. பொதுவா மன சீர்குலைவையும் பற்றி, மனநலம் பற்றி டபிள்யூஹெச்ஓ நிறைய கட்டுரைகள் வெளியிட்டுக்கிட்டே வராங்க. உலக நாடுகளிலெங்கும் எந்தெந்த நாடுகள்ல மனநலமும் வாழ்வும் எப்படி சீரா இருக்கு, இல்ல சீர்குலைவாக இருக்கிறது என்று வெளியிட்டிருக்காங்க. யுனெஸ்கோவும் என்ன பண்ணுதுன்னா, யுனைடெட் நேஷனுக்கு கீழே ஹூவும் யுனெஸ்கோவும் இணைந்து கல்வி, மனநலம், ஆஹ் அது அது எப்படி இருக்கு, கல்வினால மனநலம் எப்படி ஒரு நல்லா உருவாகணும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அந்த கட்டுரைகளின் வழியும் வேறு சில கட்டுரைகள்ல இருந்து எடுத்த கருத்துக்களை இருந்தோ மனச்சீர்குலைவுக்கான காரணங்களை ஏற்கனவே நம்ம பார்த்ததின்படி ஏற்கனவே ஒரு புதிய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்க, இதையும் சேர்த்து கொள்ளுங்க. இதுல அந்த கோப்பிங் ஸ்ட்ராட்டஜியை பார்ப்போம். ஆனாலும் இதுல என்னன்னா அது எதனால ஆகுதுன்னு சொன்னாதானே அது வந்து புதுசா வரும் அப்படிங்கிறதுக்காக பொதுவா உலக நாடுகள் எங்கும் மதுபானம், ஆஹ் மது அருந்துறதுனால ஏற்படுகின்ற சீர்குலைவுகள், போதை பொருட்கள் அதீத நுகர்வுனால, ட்ரக்ஸ் யூஸ் பண்றதுனால இது நிகழுது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம். முறை தவறிய காமங்கள், முறையற்ற பால் உணர்ச்சி, அத அழுத்தங்கள்னால மன மனம் வந்து சகித்து கொள்ள முடியாது. மனமும் காமமும் ஒன்றா பின்னி பிணைந்து இருக்கிறது. சரிவர இதை நிர்வகிக்க தெரியல அப்படின்னா, அதை டைலூட் பண்ண தெரியலன்னா மனம் பேதலிச்சு போகும், மனம் சீர்குலையடையும், மனதுல ஏதோ ஒரு குறைபாடு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் சாதாரண இதுல வந்து வேலை திருப்தியின்மை ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஜாப் டிஸாட்டிஸ்பாக்சன், தன்னோட வேலை தனக்கு பிடித்த மாதிரி செய்யறது இல்லை அப்படிங்கிறது இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். சகிப்புத்தன்மை, முரண்கள், அதீத கட்டுப்பாடுகள், யாருக்காவது அதிக இந்த குழந்தைகளுக்கு இயல்பா இது அக்கா வருது. அதீத கட்டுப்பாடுகள் விதிக்கிற குழந்தைகள் பின்னால மனப்பிரச்சனைகள் உள்ள குழந்தைகளாக வருகிறாங்க. அதிக அழுத்தம் கொடுக்கிறது, படிக்க சொல்லி இல்லை எதையாவது செய்ய சொல்லி, பொதுவா மனதுல எழக்கூடிய விரோதம், பொறாமை, குரோதம், மனதுல ஏற்ப ஏதோ செயல்கள்னால ஏற்பட்ட ஏமாற்றங்கள், யாரோ நம்பிய துரோகம் கிடைச்சது, அதீத எதிர்பார்ப்புனால ஏமாற்றம் அடைஞ்சது, அதீத போட்டி மனப்பான்மை, அதீத பொறாமை மனப்பான்மை, திறமையின்மை, அப்புறம் செயலூக்கமின்மை. இது இதுதான் முக்கியமானது. ஒரு சோம்பேறித்தனமா படுத்து கிடக்கிறது, அதிக ஓய்வை எடுத்துக்கொள்வது, தூக்கம் அதிகமா எடுத்துக்கிறது, இதனால ஒரு வகையான பித்தம் உருவாகி உடல்ல பாதிப்படைந்து அதனால ரத்தம் பிரச்சனை உருவாகி மனநிலை பிரச்சனை வருது. இது முதல்லயே வீடியோல சொன்ன மாதிரி அதீத பயம், ஒரு திடீர்னு இழப்பு, எல்லாவற்றையும் கண்டு அச்ச உணர்வு, இதனால ரெண்டு வகையான ஒண்ணு வருது. ஒண்ணு வந்து ஓசிடிங்கிறோம், இன்னொன்னு வந்து பிடிஎஸ்டிங்கிறோம், post traumatic stress disorder. Post ட்ரமாட்டிக்னா ஒரு களங்கமா ஏதோ ஒரு காலத்துல ஏற்பட்ட பாரம்பரிய விஷயங்கள்னால வரக்கூடியதாகவும் இருக்கிறது.
திடீர்னு பயம், திடீர்னு ஏதாவது கம்பல்சிவ் அப்சசிவ் டிசார்டர்னு சொல்றோம். அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர், ஒரு மாதிரி திகில் அடைஞ்சு பயம் அடைஞ்சிடுறது, இல்லை எதையோ நடந்து அமைதி ஆயிடுறது, எதையோ நினைத்து ஏமாற்றம் அடைஞ்சிடுறது. அது பணத்தினாலேயோ பொருள்னாலேயோ நபர்கள்னாலேயோ ஏற்படலாம். அப்புறம் குழந்தைகளின் வளர்ப்பு முறை சரியில்லாததுனால அந்த குழந்தை அதீத சிக்கலுக்கு உருவாக்கி சில முரண் உடைய அதீத தீய பழக்கங்களுக்கு உடைய அப்பா அம்மாவுக்கு பிறகு இருக்க வளர்க்கின்ற குழந்தைகள் இந்த மாதிரி மனநல பிரச்சனையோட உருவாகுறாங்க. உறக்கமின்மை ஒரு காரணம், ஓய்வின்மை ஒரு காரணம், தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கிறது, சுத்தமா தூங்குறது இல்லை, அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அதல்லாம உடல்ல வந்து ரத்தம் வந்து சரியான ஓட்டத்துக்கு வரல, ரத்தத்துல பித்தம் ஏறுனுச்சுன்னா, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமானது, ரத்த பித்தம். இந்த ரத்த பித்தம், ரத்தம் சூடு ஆகுறது, ஆஹ் ரத்த அழுத்தம் உருவாகிறது, இதனால ஏற்படக்கூடிய மனநல பிரச்சனைகள் என்னென்ன, மனநல சீர்குலைவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கிறோம். அப்புறம் நீர் வந்து சரியா ஓடாம இருக்கிறது, சூடு சரியா இருக்கு இல்லாம இருக்கிறது, பிராணவாயு உயிர் வந்து சரியான ஓட்டத்துல இல்லாம இருக்கிறது. இந்த ஓட்டங்கள்ல சீர்குலைவு ஏற்பட்டுன்னா இதை வேதாத்திரியம் ஐந்து ஓட்டங்களா சொல்லுது. ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம். இந்த காந்த ஓட்டம் பொதுவா மற்ற இதுல இருக்காது, வேதாத்திரியம் சொல்லும். இந்த காந்த ஓட்டத்துல ஏதாவது சீர்குலைவு ஏற்பட்டாலும், உயிர் ஓட்டத்துல சீர்குலைவு ஏற்பட்டாலும், ரத்தம், சூடு, இதெல்லாம் காற்று, இதுல எல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா நிச்சயமாக மனநல சீர்குலைவு ஏற்படுவதற்கு அதீத வாய்ப்புகள் உள்ளன. அப்புறம் உடல்ல சுரக்கும் ஹார்மோன்கள் ஏதாவது டிஸார்டர் ஆணுச்சுன்னா, என்சைமுகள் குறைபாடு ஆணுச்சுன்னா, மூளையில அதீதமா சுரக்கிற என்சைம்னால ஏற்படுற பிரச்சனைகளோ, இல்ல குறைவா ஏற்படுகின்ற, அதிகமா குறைபாடுடைய நேரத்துலதான் மனச்சீர்குலைவு ஏற்படுகிறது. அதுக்கு உணவு மூலமா நாம சரி பண்ண முடியும். அப்புறம் பாதுகாப்பின்மை, அன்பு ஆறுதல் கிடைக்காம, பாராட்டு இல்லாம, விடுதலை உணர்வு இல்லாம, ஒரு சுதந்திர உணர்வு இல்லாமை, இந்த மாதிரி காரணங்கள்னால ஆஹ் அதீத ஆஹ் மனநல சீர்குலைவு ஏற்படுகிறது, மனநலம் பாதிக்கப்படுகின்றது என்று ஹூவும் யுனெஸ்கோவும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க.
இப்ப இதுல இருந்து எப்படி விடுபட்டுக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ரெண்டு வழிமுறைகள்ல பார்க்கிறோம். ஒண்ணு வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு கோல் செட் பண்ணிக்கிங்க, கோல் செட்டிங் தெரப்பி அப்படின்னு சொல்றோம். அப்புறம் டாக் தெரப்பி, உங்களுக்கு நீங்களே ஆட்டோ சஜஸ்ட் பண்ணுங்க, நான் அப்படி இல்லை, நான் நல்லா இருக்கேன், நான் சரியாயிடுவேன், எனக்கு ஆரோக்கியமா இருக்கேன், என் மன நலமா இருக்கு அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கோல் செட் பண்ணுங்க. ஒரு செயலை, ஒரு இதை நான் முடிக்கணும், இந்தந்த வேலைகளை நான் இப்படி முடிப்பேன், இவ்வளவு பணம் சம்பாதிப்பேன் இந்த நேரங்கள்ல அப்படின்னு நீங்களே உங்க கோல் செட் பண்ணுங்க. இந்த வேலையை நான் அடைவேன், இந்த வேலையில நான் அடுத்த கேரியர் முன்னேற்றம் அடைவேன், ப்ரமோஷன் எடுப்பேன் அப்படின்னு நீங்களே ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு எடுங்க. ஒவ்வொரு வேலையை திட்டமிடுங்கள், ஒரு நாளை திட்டமிடுங்கள், அதற்கு ஒரு கோல் செட் பண்ணுங்க, பக்கெட் கோல் செட் பண்ணுங்க, long term short term goal set பண்ணுங்க, விஷன் செட் பண்ணுங்க, உங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃப் எல்லாம் செட் பண்ணுங்க. இதெல்லாம் போகும்போது நீங்களோட உங்களோட ஒவ்வொரு வாழ்நாளோட அறுபதாவது பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும், எண்பதாவது பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும், ஐம்பதாவது பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும், இப்படியான ஒரு செயல் திட்டங்களை வடிவமைங்க, அதற்கான பாதையை போடுங்க, ஒரு வேலை திட்டங்களை செயல்படுத்துங்க. இப்படி போகும்போது உங்க மனம் வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இருந்து விலகி ஒரு நேர்கோட்டு பாதையில கோலை நோக்கி போக்கஸ்டா போகும். அது அது உங்களுக்கு அதுல இருந்து எதுவும் குழப்பம் இல்லாமல் நீங்க நிர்வகிச்சுக்க முடியும். இது ஒரு தெரபி, கோல் செட்டிங் தெரபின்னு சொல்லுவோம். அப்புறம் மைண்ட்ஃபுல்னஸ் தெரபி. நிறைய நல்ல வெக்காபுலரிஸ் எடுங்க, நல்ல மெசேஜ். தினமும் காலையில கொஞ்ச நாள் அரை மணி நேரம் ஏதாவது நல்ல விஷயங்களை ஆன்மீகமாக ஸ்பிரிச்சுவலாக படிங்க. நல்ல கருத்துடைய நூல்களை படிங்க, வாசிங்க நிறைய. அப்புறம் கார்டன் செட் பண்ணுங்க, பிளான்டேஷன்ஸ், ஃப்ளவர்ஸ் வளங்க. அப்புறம் கொஞ்சம் யோகா செய்யுங்க, ஆசனா செய்யுங்க, ரிலாக்ஸேஷன், வேதாத்திரியத்துல ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியமானது, அது செய்யுங்க. வேதாத்திரிய உடற்பயிற்சி செய்யுங்க. யாருக்கிட்டையாவது ஆற்றுப்படுத்தலுக்கு உட்படுத்திக்கிங்க உங்களை, ஒரு கவுன்சிலிங் பண்ணுங்க. இலக்கியங்கள் வாசிங்க, இலக்கிய கவிதைகளை வாசிங்க, அதை சிலாகிங்க, இயற்கையை ரசிங்க, கடற்கரைக்கு சென்று பாருங்க. ஒரு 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 நல்ல புத்தகத்தை வாசிக்கிறது கூட உங்களுக்கு ஆற்றுப்படுத்தும். ஒரு ஒரு மாதிரி ஆற்று கரை படுகைக்கு செல்லுங்க, நிறைய பச்சை பசேல்னு இருக்கிற இடங்களுக்கு செல்லுங்கள், மலை பிரதேசங்களுக்கு செல்லுங்க, அங்க போய் பாருங்க, நல்ல மியூசிக் கேளுங்க. ஆஹ் எனக்கு பிடிச்ச இளையராஜாவோட மியூசிக் எல்லாத்தையும் கேளுங்க. நிறைய சிடுக்குகள், மனச்சிடுக்குகள், பைத்திய முறைகள் எல்லாம் வெளியே வந்துடும். நிறைய பாடல்கள் இளையராஜா பாடல்கள்ல அந்த தீம் மியூசிக் எல்லாம் கேளுங்க. அதெல்லாம் உங்களுக்கு அது மாதிரி நிறைய மியூசிக், சாதாரணமா இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்கு, தெரபி மியூசிக்கே இருக்கு, அந்த மியூசிக் கேளுங்க. நம்ம மனதை காமா கொண்டு வர்றதுக்கான மியூசிக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்கு யூடியூப்ல கிடைக்கும், வாங்கி எடுத்து பாருங்க.
இல்லைன்னா மியூசிக் கத்துக்க போங்க, மியூசிக் கிளாஸ் வாய்ப்பாட்டு கத்துக்க போங்க, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்க கத்துக்குங்க, கொஞ்சம் வாக் பண்ணுங்க, ஜென்டில் வாக் கொஞ்சம் தூரம். இதெல்லாம் ஒரு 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 cup of tea or cup of coffee ரொம்ப ரசிச்சு கொடுங்க. டீ தான் எனக்கு பிடிச்சது, அதனால நான் அதை சொல்றேன். அப்படியே ரசிச்சு அதை ஏந்தி அதை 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 பருகி குடிங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மன எழுச்சிகள் மாறும். ஏதாவது வரைங்க, கலர் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணலாம் நீங்க. இதுதாங்கிறதெல்லாம் இல்லை. ஆர்ட்டு, கிராஃப்ட், ஏதாவது கைவினை பொருட்கள் செய்து பாருங்க, முடைந்து பாருங்க, ஒயர்ல பின்னி பாருங்க, பூ வேலைகள் செய்து பாருங்க. அப்புறம் அவர் வந்து காலையில சன்ரைஸை பாருங்க, சன் சன்செட்டை பாருங்க, நேச்சுரல் சீனரியை நிறைய உற்று கவனிங்க, நிறைய சின்ன சின்ன இன்செக்ட்ஸை பாருங்க, பெரிய மிருகங்களோட அந்த செய்கைகளை எல்லாம் பாருங்க, நாய்க்குட்டியை வளருங்கள், பெட் அனிமல்ஸ் வளருங்க. அதனால எதை சிக்கல் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சுக்கிங்க, அது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு நீச்சல் போயிட்டு வாங்க, நல்லா குளிர்ந்த நீர்ல, நல்ல ஒரு இதுல, நல்ல போர் செட்ல நல்ல தலையில் தண்ணி ஊத்தி குளிங்க. இதெல்லாம் ஆசையாக செய்யணும்னு நினைச்சீங்களோ சின்ன சின்ன ஆசைகளை இப்படி செய்து பாருங்கள். நல்ல கோயிலுக்கு போங்க, நல்ல மனமிட்டு பிரார்த்தனை செய்யுங்க, ஒரு நல்ல வாசிப்பு பிரார்த்தனை பாடலை பாடி பாருங்க நீங்களே. இது மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு சொல்றேன். மைண்டை எப்பயுமே நல்ல விஷயங்களை நோக்கி பாசிட்டிவ் அப்ரோச்ல ஃபுல்லா நல்ல வெக்காபுலரி ரிலேட்டட், வெக்காபுலரிங்கிறது நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துடைய விஷயங்களை சிந்தனை செய்வது, அதை பற்றி யோசிப்பது, அதை பற்றி பேசுவது, அதை பற்றி உரையாடுவது நிகழ்த்தி கொண்டே இருங்க. உங்களுக்கு ஆறுதலான மனிதர்களை சந்தித்து அவர்களிடம் ஒரு அவரோட பரிசம் பெறுங்கள். நீங்க உங்க மகள், மகன், ஆஹ் மனைவி, ஆஹ் குழந்தைகள், நண்பர்கள், இந்த மாதிரி அவங்களோட ஹக் பண்ணிக்கோங்க, பரிசம் பண்ணுங்க, தலையை கோதுங்க, ஆஹ் ஒரு ஒரு கை கொடுக்குங்க, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான நிறைய மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிசஸ் இருக்கு. இதெல்லாம் உங்களை கோப்பிங் பண்ணிவிடும். அப்புறம் உணவு முறை, உணவுல நல்ல உணவு, இரும்பு சத்து ஹீமோகுளோபின் அதிகம் இருக்கிற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. குறிப்பா எள்ளு மிட்டாய், காய்ஞ்ச திராட்சை நல்லா எடுத்துங்க, பாதாம் நிறைய எடுத்துங்க, பழம் பழங்கள்ல பாத்தீங்கன்னா வாழைப்பழம் எடுத்துங்க, ஆஹ் அதே மாதிரி மாதுளை எடுத்துங்க, அசைவ உணவுகள் ஏதாவது உங்களுக்கு விருப்பமானது இருந்தால் எடுத்துக்கோங்க. சைவ உணவுகள் நிறைய உணவு, கீரை டெய்லி எடுத்துக்கோங்க. முளைக்கீரை டெய்லி, பசலைக்கீரை டெய்லி எடுத்துக்கோங்க. இது மாதிரி மணத்தக்காளி கீரை டெய்லி எடுத்துங்க. நல்ல பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துங்க. மனதை உடலை கூடுபடுத்துகின்ற, அதாவது சூட்டை குறைக்கிற, பித்தம் ஏறாம இருக்கிற உணவுகளை நிறைய எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு மன சீர் குலைவை, மன இறுக்கத்தை மாற்றி அமைக்கும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.